பேக் பண்ணி வச்சிருவோம்.
ஏன்பா இந்த சின்ன பிரச்சனைக்கெல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்க?
பேசாத.
நீ பால் பொங்குனதுக்கு நான் என்னடி செய்வேன்?
பேசாதடா,
ஏன்னா பேசினா என்ன சொல்ல வரேனே புரியும்.
பேசாத பேசாத பேசாத. நான் புரிய என்னையவே அடிச்சல. இல்ல நான் யாரு கூட்டு வரேன்னு பாருடா.
யாரை வேணாலும் கூட்டிட்டு வா, எந்த பொம்பனை வேணாலும் கூட்டிட்டு வா, பாத்துக்குவோம். இவங்களா மோசமானவங்களாச்சே. இல்ல மாமா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
இல்ல மாப்பிள்ள, சும்மா இருங்க மாப்பிள்ள, எல்லாம் தெரியும் தான் வந்திருக்கேன் நானு.
இல்ல மாமா, நான் ஒண்ணுமே செய்யல.
இல்ல இல்ல மாப்பிள்ள, எனக்கு தெரியும் நீங்க என்ன இருந்து பேசிருப்பீங்கன்னு தெரியும்.
உங்களுக்கு
உங்களை நம்பி தானேப்பா கொடுத்தேன். நீங்க நல்லா பாத்துக்கின்ற ஒரு நம்பிக்கையில தான் கொடுத்தேன். ஏன்பா இப்படி பண்றீங்க? சே, என்னதான் பிள்ளைகளோ. சே சே, கடவுளே கடவுளே.
ம், ம்.
பிள்ளைகளை கல்யாணம் கொடுத்தா நிம்மதியாவே இருக்க முடியல.
என்ன சொல்றது?
ம்.
பாத்துக்கலாம்.
விடுகதையா இந்த வாழ்க்கை?
ஏங்க எங்க போறீங்க?
விடை
நீங்க எல்லாரும் இங்க சந்தோஷமா இருங்க, நான் எங்க அப்பா அம்மா வீட்டுக்கே போயிடுறேன்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
நீங்க கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்.
நான் ஒன்னும் கூப்பிடல. இந்த லக்கேஜ் எடுத்துட்டு போக மறந்துட்டீங்க, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
இதுல ஓன் ட்ரெஸ்ல பேக் பண்ணியிருந்த
நான் பேக் பண்ணதே உங்க ட்ரெஸ் தான். போயிட்டு ஒரு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு வாங்க.
பிளானிங் பிளானிங்.
ம் ம்
உங்களை மாதிரி குடும்பத்துல தாண்டி பொண்ணு எடுக்கணும். நல்லா இருங்க.
எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ, அழுது அறியாத என் கண்கள் ஆறு குளமாக மாறுவதோ ஏனென்று கேட்கவும் நாதி இல்லை.
பேச வரவங்கள மொதல் பேச விடுங்க, அப்பனாதான் அவங்க என்ன பேச வராங்கன்னு தெரியும். அதுல என்ன பேசுனாங்கன்னே தெரியாம மூணாவது நபர் வேற அந்த விஷயத்தை தலையிட்டாருன்னு அந்த விஷயம் விளங்குன மாதிரி தான்.
பேசாதீங்க.
அடுத்த வீடியோல பார்ப்போம். ஸ்டேட்யூன்.
பை.
ம்.